இதையே கேள், கேட்காம செல்லாதே. சாய்பாபா அருள் இருந்தால் பாப்பாய், கட்டாயம் கேட்பாய். எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடோடு செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோடு தான் செய்கிறேன், ஆனால் எப்பொழுதும் வெற்றி பெற முடியவில்லையே என்று புலம்புகிறாய். கவலைப்படாமல் செவ்வனே என்று நீ உன் கடமைகளைச் செய். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்யும் செயல்களை நம்பாமல் செய்தால் எப்படி? எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தோஷமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றியுடன் இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான், ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு எல்லா சூழல்களிலும் நான் துணை நிற்பேன். இந்த சாயியின் கருணை உனக்கு என்றும் இருக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். உங்களுடைய ஒரு நாள் எப்படியும் நீ வெற்றி பெறுவாய். ஓம் ஸ்ரீ சாய்ராம் எனச் சொல்லு. பதினோரு முறை சொல்லு. பதினோரு நாளைக்கு பதினோரு முறை இரவும் பகலும் சொல்லினாலே நான் உன்னடி உனக்காக வருவேன். நீயும் மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் உருவாக்குவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்க பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித்தருவேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம் என நினைத்துக்கொள். தூய்மையான மனதுடன் அன்பான உள்ளத்துடன் இருப்பவர்களுக்கு நான் என்றும் கைவிடுவதில்லை. என்னை நம்பியோரை நான் என்றும் கைவிடுவதில்லை.
உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்ச நாளைக்கே, உங்களை படப்படுத்துவதற்கே அப்பிரச்சனைகள். செதுக்கச் செதுக்கத்தான் சிற்பம் உருவாகின்றது. வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாம் உன்னை முன்னேற்றுவதற்கே என்பதை உணர்ந்து கொள். உனது நம்பிக்கையையும் இந்த சாய்ராமின் மேல் நீ வைத்திருக்கும் நம்பிக்கையையும் ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. உன்னை நான் காக்குவேன். உன் முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. உனது வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் நான் வழித்துணையாக இருப்பேன். உனது கவலைகளை விட்டுவிடு. நீ என்னை நம்பினால் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்றும் சாயிராம் சரணடை. சாயிராமின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. சாயியை சரணடைந்தவர்களை சாயி ஒரு நாளும் கைவிடுவதும் இல்லை. இந்த சாயிராமின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்கா. வாழ்க்கையில் கடினமான வேலை என்றாலும் ஏதோ கிடைத்த வேலையில் சேர்ந்து விடுகின்றீர்கள் பலர். ஆனால் கடினமான வேலைகள் தான் உண்மையிலேயே நாம் யார் என்பதை நமக்கு உழைக்கும் அடையாளம் காட்டுகின்றன. அதேபோல் கடினமான பாதைகள் தான் உனது முயற்சியை அடைய உனக்கு உதவுகின்றது. அதன் மூலம் நம்முடைய தனித்திறன்கள் என்னவென்று நமக்கும் இந்த உலகுக்கும் முதன் முதலாக தெரிய வருகிறது. ஒரு செயலில் இறங்க வேண்டுமா என்ற தயக்கம் எழுகின்ற போது அந்த தயக்கத்தை தழுவி வந் வாழ்ந்தால் அதை தவிர்த்து விட வேண்டும். அதாவது நம் வாழ்க்கையில் வெற்றி பெற சாதிக்க வேண்டுமென்றால் நோக்கம் இருக்க வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதில் விடாமுயற்சி இருக்க வேண்டும், வென்று காட்ட வேண்டும் என்ற பிடிவாதம் இருக்க வேண்டும், அடைவதற்கென்று குறிக்கோள் இருக்க வேண்டும். அந்த குறிக்கோள்களில் ஒரு தீவிரம் இருந்தால் வெற்றி நிச்சயம். அதாவது குழந்தையே கேள், எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடு செய்ய செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோ நீ ஈடுபாடோடு தான் செய்கிறாய், ஆனால் அப்பொழுதும் வெற்றி பெற முடியவில்லை என்று புலம்புகிறாய். நான் ஈடுபாடோடு செய்கிறேன், ஆனாலும் வெற்றி பெற முடியவில்லை என்று நினைக்கிறாய். கவலைப்படாமல் செவ்வனே என்று நீ உன் கடமையை செய். உன்னுடன் சாயிராம் இருக்கிறேன். உன்னுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். தொடர் தோல்விகளும் ஏமாற்றங்களாலும் நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்யும் செயல்களை நம்பாமல் செய்தால் எப்படி? எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே, உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நீ சந்தோஷமாக கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். உலக அனுபவங்களை எடுத்துப் பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றியுடன் இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடன் தாராள நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். சரணடையுங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம் என என்னை அழைப்பவர்களுக்கு நான் என்றும் துணை இருப்பேன்.